ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து Yellow Journ Journalism, அதாவது மஞ்சள் பத்திரிகை. ஸோ யூஸ்வலாக ஜ எல்லோ ஜேர்னலிசம்னா நத்திங் பட் அது ஒரு எக்ஸாஜரேட்டட் ஹெட்லைன்ஸ். இது வந்து related to the news papers. So கேட்சியான newses, exaggerate பண்ண ஹெட்லைன்ஸ், அந்த information often not accurate also, அந்த headlines not accurate also. Then more focus பண்ணுற விஷயம் வந்து crime, shocking stories and some cartoon pictures, dramatical illustrations, இதை எம்பசைஸ் பண்ணி தான் இந்த பத்திரிகை நடத்துவாங்க. ஓகே, ஸோ இது வந்து main theme, they want to have the more circulation. அவங்களோட பத்திரிகை சர்க்குலேஷன் பேஸ் பண்ணி they are creating this news headings and all. So இதோட வரலாறு பார்த்தீங்கன்னா, அகைன் ஒன் மோர் திங், இதில் வந்துட்டு இந்த கண்டென்ட்ஸில் வந்துட்டு ஆர்த்தரோட ஒப்பீனியன் மேஜராக இருக்கும். So who is running the who is running the journals, their inputs will be more than others. Okay, so more than the reality. வரலாறு பார்த்தீங்கன்னா இது வந்து பத்தொன்பதாவது நூற்றாண்டில் Mister Joseph Pulitzer and William Randolph, இந்த ரெண்டு பேரோட விஷயங்கள் தான் இங்கே இருக்குது. ஸோ ஜோசப் புலிட்சருங்கிறது, so he is he was running the New York World அப்படின்னு ஒரு பத்திரிகை ரன் பண்ணிட்டு இருந்தாப்புல. வில்லியம் ராண்டோல்ஃப் ஹார்ட்ஸ் அவர் வந்து நியூயார்க் ஜேர்னல் அப்படின்னு ஒரு பத்திரிகை ரன் பண்ணிட்டு இருந்தார். ஸோ இந்த ரெண்டு பத்திரிகையும் very popular to creating the sensation news. அவங்க வந்து முக்கியமாக அவங்க வந்து American Spanish war nineteen sorry eighteen ninety எயிட்டில் நடந்தப்போ அவங்க கிரியேட் பண்ண சென்சேஷனல் நியூஸ் வந்து மக்கள் மத்தியில் பெருசாக பேசப்பட்டுச்சு. அதாவது அதோட தாக்கம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, பப்ளிக்கை வந்துட்டு மிஸ்லீட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அகைன் அன்னெசரி எக்ஸைட்மெண்ட், அதாவது இன்னும் ஒரு பேனிக் கிரியேட் பண்ணுற விஷயங்கள் அதில் நிறையா இருந்துச்சு. ஓகே, ஸோ இந்த புலிட்சர் பேஸ் பண்ணி புலிட்சர் பேஸ் பண்ணி அவங்க வந்து ஒரு அவார்ட் கொடுத்தாங்க. அது வந்து புலிட்சர் அவார்டுன்னு சொல்லுவோம், அல்லது புலிட்சர் ப்ரைஸ். இது வந்து எவ்ரி இயர் ஒரு ப்ரைஸ் கொடுத்துட்ருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, முக்கியமான துறைகள் பார்த்தீங்கன்னா ஜேர்னலிசம், லிட்ரேச்சர், மியூசிக், பத்திரிகை, இலக்கியம், இசை, இந்த மூன்று துறைகள் துறைகளிலும் சிறந்து விளங்குறவங்களுக்காக இந்த புலிட்சர் அவார்டு கொடுக்குறாங்க எவ்ரி இயர். ஸோ புலிட்சர்னா யார்? அவர் வந்து ஜோசப் புலிட்சர் எயிட்டீன் ஃபார்ட்டி செவன்லேருந்து நைன்டீன் லெவன் வரைக்கும் வாழ் காலகட்டங்களில் வாழ்ந்த ஒரு பத்திரிகையாளர். அவர் ஹங்கேரியில் பிறந்து அமெரிக்காவில் பத்திரிகையாளராக பத்திரிகையாளர் அண்ட் பதிப்பாளர், எடிட்டராக ஒர்க் பண்ணாப்புல ஒர்க் பண்ணாங்க. ஸோ நைன்டீன் செவன்டீன்லேருந்து இந்த பத்திரிகைக்கான சிறந்த விருது புலிட்சர் அவார்டு வந்துட்டு எவ்ரி இயர் கொடுத்துட்ருக்காங்க. இதை கொடுக்கறது யாருன்னா நியூயார்க்கில் உள்ள கொலம்பியா யூனிவர்சிட்டி கொலம்பியா யூனிவர்சிட்டி. அப்புறம் இந்த பத்திரிகை துறையில் இதை வந்து ஒரு நோபல் ப்ரைஸ்னே சொல்லலாம். அந்த புலிட்சர் ப்ரைஸ் வந்து பத்திரிகை, இலக்கியம், இசை ஆகிய துறைகளில் சிறந்த பங்களிப்புக்கான உலக புகழ்பெற்ற விருது. சுருக்கமாக இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம மஞ்சள் பத்திரிகையை பற்றி பார்த்தோம். மஞ்சள் பத்திரிகை வந்து உண்மையை விட சுவாரஸ்யங்களை சுவாரஸ்யங்களையும் விற்பனையும் முன்னிலைப்படுத்தி அதன் வகையில் அந்த செய்திகளை மக்களிடத்தில் கொண்டு சேர்க்கிற ஒரு நிறுவனமாக இருந்ததுனால தான் அது மஞ்சள் பத்திரிகைன்னு சொல்கிறோம். ஓகே, ஸோ இதோட இந்த வீடியோ க்ளோஸ் பண்ணுவோம். திருப்பி ஒரு நல்ல ஒரு கண்டென்ட்டோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். இப்படிக்கு நன்றி. Thank you.